வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். எதற்காக முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் இந்த பஞ்சாங்க பதிவினை என்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தினந்தோறும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அந்த ஒரே ஒரு உள்நோக்கம்தானே தவிர மற்ற வேறு எந்த விஷயங்களும் இல்லை. ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள். ஆகவே நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு நீராடிவிட்டு நமது அருகாமையில் உள்ள கோவில்களுக்கு சென்று அங்குள்ள இறைவனிடம் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும்.
அப்படி நாம் கோவிலுக்கு செல்லக்கூடிய நேரமானது அதிகாலை நான்கு மணி முதல் காலை ஆறு மணிக்குள்ளாக செய்து முடிக்க வேண்டும். ஏன்னா சூரிய உதயம் ஆயிடுத்துனாக்கா சுவாமியெல்லாம் நம்மளுடைய கிரகத்தை நோக்கி வந்துட்டுருக்கா இந்த மார்கழி மாதத்தில் மட்டும், தனுர் மாதத்தில் மட்டும். இரண்டாவதாக இன்றைய தினம் மாத சிவராத்திரி. மாத சிவராத்திரி தினமாக இருப்பதால் இன்றைய தினம் சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் விரதம் இருந்து இரவு நேரத்திலே உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு அவருக்கு வில்வ மாலையை சாற்றி சாட்சா பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கிட்டும். மூன்றாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள். இந்த தனுர் மாதம் என்பதே பீடை மாதம், அது மனிதர்களுக்கு மட்டும்தான். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆனால் மார்கழி மாதத்தில் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். ஏன்னா நாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அந்த நட்சத்திர அந்த நட்சத்திரத்திற்கு எப்பொழுதுமே திதி, வார, நட்சத்திர, யோக, கரண தோஷங்கள் எதுவுமே கிடையாது. கரிநாள் கிரிநாள் எதுவுமே கிடையாது. அன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடி தான் ஆகணும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது ஹேமந்த ருதோ. மாசமானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி ஐம்பத்தைந்து நாழிகை இருபத்தி ஆறு வினாடி. பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் ஸ்ராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்து அவனுக்கு மரணம் ஏற்பட்டு இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். நாற்பத்தி நான்கு நாழிகை இருபத்தைந்து வினாடி. பின்னிரவு பன்னிரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மார்கழி மாதம் தனுர் மாதத்தில் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தனது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் தின வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நாம் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது.
அப்படி அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை வார சிவராத்திரி விரதம். இன்றைய ராகு காலமானது மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரண்டு மணி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினான்காம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகா நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.